தாலுகா வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த பெரியவர்களே, நண்பர்களே, அன்பர்களே, தாய்மார்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சிக்கு வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முதுகுளத்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமையினர் மலேசியா பாண்டியன் அவர்களே, முதுகுளத்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் முருகன் அவர்களே, இந்த அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கத்தினை முதற்கண் உறுத்தாக்கி, இந்த கட்டிடம் வெகு விரைவாக ஒரு ஆறு மாத காலம், ஒரு ஒரு ஆண்டு காலத்துக்குள்ள அடுத்த ஆண்டுலாம் இதே காலத்தில் திறப்பு விழா வச்சு திருமணங்கள் அதிகமாக நடக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன். இந்த சமுதாயம் மேல்மேலும் வளர வேண்டும். எனக்கு ஒரு காலத்துல ரெண்டாயிரத்தி முந்நூறு சாரி ரெண்டாயிரத்தி மூணுல என் மீது வெடிகுண்டு வீசப்பட்டது. வெடிகுண்டு வீசப்பட்டு உடல்ல எனக்கு காயம் இல்லாத இடமே இல்லை. ஃபர்ஸ்ட் எய்டு முதுகுளத்தூர்ல பண்ணும்போது நீங்க வேகமா மதுரை கூட்டிட்டு போங்க, அடிபட்டிருக்கிற இடத்த பார்த்தா இது ஆள் பிழைக்கிறது கஷ்டம், நீங்க கொண்டுகிட்டு போங்கன்னு சொல்லும்போது என் கலெக்டர் கேட்காரு பேசுறாரு, எஸ்பி பேசுறாரு. எனக்கு மயக்க நிலையில போது கூட அப்புறம் பத்திரிகை மாவட்ட பத்திரிகை தந்திய நிருபர் என்கிட்ட பேசினாங்க. நான் என்ன நினைச்சேன்டா, நீங்க இவ்வளவு பேர் குடியிருக்கிறங்கிறதுக்காக எனக்கு சொல்ல வேண்டிய ஒரு ஆசையில சொல்றேன். நாம இறந்தே போயிட்டா கூட இது சாதி சண்டை தான், சமுதாய சண்டை தான், இன்னொரு சமுதாயத்துக்காரவங்க என் மேல குண்டடிச்சுட்டாங்கன்னு சொல்லி நம்மளை வச்சு ஒரு சண்டை நடந்துடக்கூடாது, ஒரு பிரச்சனை நடந்துடக்கூடாது. உயிரே போனா நம்ம சத்துட்டா கூட நம்மளைட்டு ஒரு அந்த அடுத்த ஒரு சமுதாயத்து மேல ஒரு தூசி கூட விழுகக்கூடாது. இறப்பும் பிறப்பும் இறைவன் செயல், நம்ம பொழைச்சிக்கிறோம் அல்லது வாழ்றோம், வாழாம போயிட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்தை சேர்ந்தவர் எல்லாரும் எனக்கு வேண்டியவர்கள், நான் அவர்களுக்கு வேண்டியவன். நேற்று நான் சொன்னது அன்னைக்கு, நான் நேற்று நான் தனி ஒருவனாக பெரிய ஏழையில ஒரு காதணி விழாவுக்கு போயிட்டு வந்தேன். எனக்கு அப்படி ஒரு மனதில் கள்ளம் இருந்தால், அந்த சமுதாயம் எனக்கு வேண்டாதவர்கள் என்று என் மனதில் நினைத்திருந்தால் நான் தனி ஒருவனாக பெரிய இலைக்கு போக மாட்டேன். எதற்கு சொல்லுகிறேன் என்றால், நான் அந்த சமுதாயத்தை அத்தனை பேர்களும் எனக்கு சகோதரர்கள் கூட பிறந்தவர்களாக இருப்பார்கள், நானும் அவர்கள் கூட பிறந்தவர்களாக இருப்பார்கள். தாய்மார்கள் எல்லாம் எனக்கு சகோதரிகள், நான் அவர்களுக்கு சகோதரன். ஆகவே அந்த குடும்பத்தில் ஒருவனாக அவர் எனக்கு ஒருவராக இருக்கின்ற ஒரு காரணத்தை பிளவுபடுத்துவதற்காக, பிரிவு ஏற்படுத்துவதற்காக இப்படி ஒரு சதி நடந்திருக்கிறது. இது சதி நடந்தது நடந்தது என்பதற்காக நம்மளையிட்டு ஒரு சமுதாய சண்டையோ சாதி சண்டையோ கடலாடி பகுதியில அந்த சமுதாயத்தின் மேல எந்த ஒரு தூசியும் படக்கூடாது என்பதற்காக இதற்கும் சாதி சண்டைக்கும் சம்பந்தமில்லை. அவர்களெல்லாம் எனக்கு வேண்டிய வேண்டியவர்கள், நான் அவர்களுக்கு வேண்டியவன். ஆகவே இது வேற ஒரு லைன்ல போய் போயிருக்கும். இது கண்டிப்பா இது நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சாகும் தருவாயில சொன்னவன் எதற்கு என்னன்னு சொன்னால், இப்படியெல்லாம் நான் உயிரோடு இருப்பேன், இந்த சமுதாய மக்கள் மத்தியில பேச வேண்டிய நிலைமை வரும் என்று நான் நினைக்கிறது கூட பார்க்கல. இருந்தாலும் அரசியலாத்தான் வாழ்ந்திருக்கோமே தவிர வளர்ந்திருக்கிறேன் தவிர எந்த சமுதாய கட்டத்தோடு வளரல. அதனால்தான் நீங்கள் எல்லாம் எனக்கு சகோதரர்களாக இருக்கிறீர்கள், நான் உங்களுக்கு சகோதரர்களாக இருக்கிறேன் என்று சொல்லி இது இந்த கட்டடம் ஓராண்டுக்குள்ள இங்கே திருமணம் நடக்க வேண்டும். அந்த அளவுக்கு இந்த கட்டடம் சீக்கிரம் நடைபெற வேண்டும். வேகமாக வேலையை ஆரம்பிக்க நடத்துங்க. நாங்கள் எங்களால் அந்த உதவிகளை செய்கிறோம். ஆகவே உங்கள் அத்தனை பேர்களுக்கும் எனது பணிவான அன்பு கலந்த வணக்கத்தையும் நன்றி உறுத்தாக்கி விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.